அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் விருச்சிக ராசி சம்பந்தப்பட்ட விஷயங்களை விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கும் விருச்சிக ராசியில் பிறந்த நபர்களுக்கும் அனுசம், கேட்டை, விசாகம், விசாகம் நாலாம் பாதம், அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள், விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்கள், லக்னம் இந்த நட்சத்திரத்தில் நின்ற நபர்கள், இவங்களுக்கெல்லாம் இப்போ எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன பலன்கள் கொடுக்கும், எந்தெந்த விஷயங்கள் நடக்கும், அதில் எதில் கவனமாக இருக்கணும், எதில் சிறப்பாக நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். விருச்சிக ராசியில் திருமணமாகி இதுவரை திருமணம் இல்லாத நபர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம், கரு உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. ஏற்கனவே கரு உற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசி தாய்மார்கள் கருச்சிதைவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேணும். அவங்களுக்கு அபார்ட் ஆகக்கூடிய அமைப்பு சில நபர்களுக்கு பொதுவாக அவங்களோட ஜாதகத்தில் கருச்சிதைவு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது அவர்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நபர்களுக்கு, விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு தற்போது வரக்கூடிய மே மாதம் வரை கருச்சிதைவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இதுவரைக்கும் குழந்தையே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. என்ன சார் கருச்சிதைவும் ஆகுங்கிறீங்க, குழந்தை பாக்கியமும் கிடைக்கிறீங்கன்னா, இல்லாதவங்களுக்கு கிடைக்கும், இருக்கிறவங்களுக்கு சற்று பிரச்சனைகளை கொடுத்து அதை சரி செய்து விடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த கருச்சிதைவு ஏற்படும் அப்படின்னோடனே பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஜனன ஜாதகத்தில் அந்த கருச்சிதைவு ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இருக்கணும். அதுக்கு நம்ம வந்து ஏற்கனவே யாருக்கு கருச்சிதைவு ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து ரூல் வந்து போட்டிருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ இந்த விருச்சிக ராசிங்கிறதுனால சொல்கிறோம். விருச்சிக ராசிக்கு சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலேயோ அல்லது கும்பராசியிலேயோ சனி பகவான் இருந்தால் அவர்களுக்கு கருச்சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய மே மாதம் வரைக்கும் கருச்சிதைவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தை இல்லாத நபர்கள், ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் தற்போது அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வதற்கு ஏற்ற காலம். அதே மாதிரி அந்த கருச்சிதைவுக்கு வந்து உங்களுக்கு பரிகாரமாக போர்வை தானம் அப்படிங்கிறது வந்து கொடுங்க. இந்த குளிரில் ரோட்டோரங்களில் வசிக்கக்கூடிய நபர்கள், வசதி குறைவான நபர்கள், இவர்களுக்கு வந்து போர்வை வாங்கி அதை தானமாக கொடுங்க. அதை ரெண்டு தடவை அந்த போர்வை தானத்தை வந்து ரெண்டு தடவை கொடுங்க. உங்களுக்கு அந்த தோஷங்கள் நீங்கி நல்ல குழந்தைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. பருவ வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது உண்டு. எனவே கொஞ்சம் கவனம் தேவை.
அதே போல் உங்களுடைய பெரியவங்க வீட்டில் தாத்தா வகையில் உடல்நிலைகள் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது கண்டம் வரக்கூடிய அமைப்பு என்பதும் உடல்நல கோளாறுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் வந்து மூத்தவர்களுக்கு, அதுவும் தாத்தா வயது அதிகமான நபர்களுக்கு, இவர்களின் தாத்தா உறவு முறையில் இருப்பவர்களுக்கு சற்று கவனம் தேவை. அடுத்தது பார்த்திங்கனாக்கா இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள், விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு படிப்புக்காக பள்ளி மாறுதல். சார் இந்த ஸ்கூலை விட எஜுகேஷனுக்காக ஒரு நல்ல லெவலுக்கு போகணுங்கிறதுக்காக வேறு ஸ்கூல் போடலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கள் தற்போது இந்த ஆண்டு, இந்த கல்வி ஆண்டில் அதை மாறுதல் செய்யக்கூடிய அமைப்பு வந்து நல்லாயிருக்கும். அதே போல் பொதுவாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மார்ச் மாதம் முடிகிற வரைக்கும் அவர்களுடைய பேச்சினால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு என்பது உண்டு. எனவே விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்கள், விருச்சிக ராசியில் பிறந்த நபர்கள் பேசுவதில் கவனத்துடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இன்றிலிருந்து ஒரு மாத காலம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஜனவரி ரெண்டு, இப்போ பிப்ரவரி ஒரு அஞ்சாம் தேதி வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கை துணையை அல்லது குழந்தைகளை வேலை விஷயமாகவோ இல்லை அவங்க அவங்களோட அம்மா வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்பிலேயோ வாழ்க்கை துணையை பிரிந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அல்லது வாழ்க்கை துணை விஷயத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது சிறப்பு. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வழியிலையும் வந்து பாட்டி வீட்டில் இருக்கிறது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வர்றது, லீவ் விட்டா இந்த மாதிரி விஷயங்களை இந்த டைமில் வந்து வச்சுக்கலாம். அதே போல் நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த காதல் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு. அதில் முக்கியமாக விருச்சிக ராசியாக இருந்து அதில் சதுர்த்தி திதியிலேயோ அல்லது திரையோதசி திதியிலேயோ பிறந்த நபர்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ஒரு பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்குது, அந்த பொண்ணு விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசியாகி சதுர்த்தி திதியாவோ அல்லது திரதியோ திரையோதசி திதியிலேயோ அல்லது நவமி திதி தசமி திதி இந்த நான்கு திதிகளில் ஏதாவது ஒரு திதிகளில் இருந்தால் தற்போது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பருவ வயது ஆண் பெண் இருவருமே தற்போது காதல் வயப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சிலருக்கு இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு சார் லவ் பண்ணிகிட்ருக்கிறோம், எப்போ எங்களுக்கு மேரேஜ் ஆகும்னா இந்த காலகட்டங்கள் அவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய, காதலித்து திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது காதல் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு என்பதும், சிலர் திடீர் பெண்கள் ஆகட்டும் ஆண்களாகட்டும் பருவ வயதில் திடீர் திருமணமாக காதல் திருமணத்தை செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. கவனம் தேவை. அதே போல் விருச்சிக ராசியில் பிறந்த நபர்களுக்கு கூட பிறந்த இளைய சகோதரத்திற்கு ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும் தற்போது உண்டு. அது வந்து இந்த தை மாதத்தில் விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த நபர்களின் இளைய சகோதரன் அல்லது சகோதரிக்கு தற்போது கர்ப்பமாக இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும், இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாத அல்லது ஆண் வாரிசு இல்லாத இந்த நபர்களின் சகோதர சக இளைய சகோதர சகோதரி வகையில் ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த தை மாதத்தில் உண்டு. அதே போல் இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்கள் வாகன தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அல்லது வாகன தொழில் செய்யலாம் என்று நினைக்கக்கூடிய நபர்கள், வாகனம் வாங்க நினைக்கக்கூடிய நபர்கள் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்திற்கு மேல் பதினைந்தாம் தேதிக்கு மேல் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் அது சம்பந்தப்பட்ட வாகன தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சி எடுப்பதும் வாகனம் வாங்குவதற்கு ஏற்ற காலமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. விருச்சிக ராசி லக்ன நபர்களுக்கு தற்போது கட்டிடம் கட்டக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. பொதுவாக இந்த விருச்சிக ராசியில் தற்போது கட்டிடம் கட்டக்கூடிய நபர்கள், தற்போது வீடு கட்டி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் அல்லது ஏதாவது ஒரு தொழிலிடமோ ஒரு கட்டடம் சம்பந்தப்பட்ட வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நபர்கள் அந்த வேலையாட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அல்லது அவர்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு கண்டம் பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். தாத்தா வகையில் கண்டம் நோய்த்தன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு என்று. அந்த வகையில் சில அசௌகரியங்கள் கண்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. கவனம் தேவை. உங்களுடைய பூர்வீக ஊரில் சொந்த பந்தத்தில் ஏதாவது இறப்பு காரியம் நேர்ந்தால் அதை இக்காலகட்டத்தில் கட்டாயம் தவிர்க்காமல் சென்று கலந்து கொண்டு வருவது உங்களுக்கு தோஷ நிவர்த்தியாக அமையும். அதே போல் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மற்றும் கட்டிடம் கட்டி விற்கக்கூடிய வில்லா கட்டிடம் கட்டி விற்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது இந்த நம்ம சொன்ன பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேலே மார்ச் பதினஞ்சுக்குள்ளே அதற்குண்டான பூர்வாங்க வேலைகளை ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அதே போல் இந்த விருச்சிக ராசி லக்ன நபர்கள் இந்த ஆண்டு மார்ச் மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று ஜீவச சமாதி வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு மிகச்சிறப்பாக தொழில் நிலைகளில் நல்ல மேன்மைகளும் தொழில் தேடி வரக்கூடிய அமைப்பு என்பதும் இவர்களுக்கு உண்டு. மாமா வகை உறவினர்களோடு சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த விருச்சிக ராசி நபர்களுக்கு உண்டு. அதே போல் சீட்டு தொழில் நடத்தக்கூடிய நபர்களுக்கும் இந்த ஆண்டு நல்ல அமைப்பு என்பதும், ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு செய்யக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த விருச்சிக லக்ன ராசி நபர்களுக்கு சீட்டு ஷேர் மார்க்கெட் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு என்பதும் மேற்குறிப்பிட்ட மாதத்தில் உண்டு. அதே போல் படித்துவிட்டு டீச்சிங் ஜாபுக்காக வாக்கால் தொழில் பேசி சம்ப புத்தியை பயன்படுத்தி செய்யக்கூடிய தொழில், தன்னுடைய வாக்கை பயன்படுத்தி செய்யக்கூடிய தொழில், டீச்சிங் லைனில் படித்துவிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த டீச்சிங் ஜாப் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல் தொழிலில் தேவையற்ற பிரச்சனைகள், வழக்குகள் வரக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் எல்லா விஷயத்திலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டியது இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நபர்களுக்கு தற்போது அவசிய தேவை. அந்த தோஷங்கள் குறைவதற்காக மருந்து தானம், உடல்நிலை சரியில்லாத நபர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு, உடல் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் வசதி குறைவான நபர்களுக்கு அவர்களின் மருத்துவ செலவை ஏற்றுக்கொள்வதும் அல்லது மருந்து தானம் செய்வதும் உங்களுக்கு மிகச்சிறப்பான பரிகாரமாக இருக்கும். அதேபோல் இந்த ஜாதகத்திற்கு இந்த விருச்சிக லக்ன ராசி நபர்களுக்கு வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அனுகூலமான காலமாக இருப்பதால் எந்த ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களிலும், பண முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும், பண வருவாய் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இனிஷியேட்டிவ் எடுத்து செயல்படுங்கள். உங்களுக்கு தற்போது பணம் சேரக்கூடிய காலகட்டம் என்பது இந்த ஜனவரி மாதத்தில் இருப்பதால் அதில் நன் அதனை நன்கு நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றியடையுங்கள். வரக்கூடிய காலகட்டங்களில் மற்ற ராசிகளுக்கும் இந்த ஆண்டு பலன் என்பது தொடரும். அதே போல் இந்த விருச்சிக ராசிக்கும் அவ்வப்போது பலன்கள் கூறப்படும். இதனை நல்ல முறையில் நன்கு பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.